வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜன வல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம். பகவான் கண்ணன் இந்த சம்சாரத்தில் மிக தாழ்ந்தவர்களும் கூட தன்னை தரிசித்து புரிந்து கொண்டு முக்தியடைய வேண்டும் என்பதற்காக எந்த பெருமையையும் பார்க்காமல் சாதாரண ஒரு இடைப்பிள்ளையாக வளர்ந்து அங்கிருந்த இடையர்கள் இடைச்சிகளோடு ஆனந்தமாக பல ஆண்டுகளை கழித்தார். அங்கிருக்கும் மாடு கன்றுகளை மேய்ப்பதில் மிகுந்த ஆசை கொண்டு தான் எவ்வளவு எளியவன், தன்னை பற்றினால் முக்தி கொடுக்கக்கூடிய வல்லமை தனக்கு இருந்தாலும் அதனால் பெரிய கர்வத்தோடோ அகங்காரத்தோடோ தான் இருப்பது கிடையாது. எப்படி பரத்வம் பகவானுக்கு உண்டோ அதேபோல் சௌலபியம் எளிமையும் அவருக்கு உண்டு என்று தெரிவிக்கிறார். அதே போலத்தான் இந்த ஊரிலும் பகவான் காட்டினார். பாற்கடல் கடையப்படும் போது மகாலட்சுமி தாயார் அதிலிருந்து கடைசியாக புறப்பட்டு வெளியே வந்தாள். அங்கு கூடியிருந்த தேவர்கள் அனைவரையும் பார்த்து யாரை திருக்கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கும் போது பார்த்த உடனேவே கண்ணன், அதாவது ஸ்ரீமன் நாராயணன் தான் முழுமுதற் கடவுள், இவரைத்தான் நாம் மணக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டாள். ஆனால் அங்கு திருக்கல்யாணம் இத்தனை ஆண்களுக்கு முன்னிலையில் செய்து கொள்ள வெட்கம் இருந்தபடியாலே இந்த திருக்கண்ணமங்கை என்கிற க்ஷேத்திரத்திலே வந்து ஒளிந்து கொண்டாள். பகவான் அப்பேற்பட்டவர், உலகத்துக்கே தலைவன், எல்லாரும் அவருக்கு அடிபணிந்தவர்கள்தான் என்றால் அப்ப சரி, இந்த பெண் இல்லாவிட்டால் என்ன, அவள் ஆசைப்பட்டால் அதனால வந்து கல்யாணம் செய்து கொள்ளட்டும், இல்லாவிட்டால் வேண்டாம் என்று விட்டுவிடவில்லை. இந்த பெண் என்னை ஆசைப்பட்டு விட்டாள், காதலிக்கிறாள், என் நான் தான் அவளுக்கு கணவனாக அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். ஆனா வெட்கம்தானே, நாம் இறங்கி போகலாமே, அவள் இருக்கிற ஊருக்கு சென்று நாம் போய் திருக்கல்யாணம் செய்து கொள்வோம் என்கிற எண்ணத்தோடு இந்த அழகான ஒரு ரம்யமான இடம் திருக்கண்ணமங்கை என்பது. எப்படி ஸ்ரீரங்கம் ரெண்டு பக்கம் நதிகளால் சூழப்பட்டு இருக்கிறதோ அதே போல இங்கும் ஓடம்போக்கி வெட்டாறு என்று ரெண்டு நதிகள் இருக்கின்றன. அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இந்த திருக்கண்ணமங்கை அமைந்திருக்கிறது. அப்ப அழகான ஒரு இடம். அந்த இடத்தில் பகவானுடைய சன்னிதானம் எப்படின்னு பார்த்தோம். அதில் மூலவர் உற்சவர் முதலானவர்கள் எப்படி அமைந்திருக்கிறார்கள்னு சேவித்து கொண்டோம். அடுத்தது ஒரு முக்கியமான அம்சம், இந்த ஊர்ல புஷ்கரணி எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணுமே. இந்த புஷ்கரணிக்கு தரிசன புஷ்கரிணி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தரிசனம் என்றால் பார்ப்பது, காட்சி என்று பொருள்.
தரிசன புஷ்கரணி என்று சொன்னால் இந்த புஷ்கரணியை கண்டாலே போருமாம், நம்முடைய பாபங்கள் எல்லாம் விலக்கப்படுமாம். புஷ்கரணிகள்ல பொதுவா நீராடினால்தானே பாபம் விலகும். இது பகவானுடைய தீர்த்தம், இதில் நான் நீராடுகிறேன், இது என்னுடைய பாபங்களை போக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நீராட வேண்டும். வெறும நீராடு, நம்முடைய வீட்டிலே அமர்ந்த இடத்துல எடுத்து குளிப்பது போல போய் அந்த புஷ்கரணியில குளிச்சா எந்த பாபமும் செல்லாது. கங்கைக்கே கூட போகலாம். கங்கைக்கு போயும் இது திரிவிக்ரம பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம்னு தெரிந்து குளித்தால் தான் பாபங்கள் விலகுமே தவிர, அந்த ஞானமே இல்லாவிட்டால் நான் திரிவிக்ரமனே ஒத்துக்கொள்ள மாட்டேன், ஆனா கங்கையில் குளிப்பேன் என்றால் அப்ப பாபங்கள் விலக. அப்படி எத்தனையோ மீன்கள் அதுக்குள்ள இருக்குமே, எத்தனையோ ஜீவராசிகள் கங்கைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, அதுக்கெல்லாம் பாபம் போய் எல்லாரும் வைகுந்தமா அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அடைந்து விட முடியாது. அப்ப பக்தியோடு ஸ்ரத்தையோடு நீராடினால் பாபங்களை போக்குமாம் மற்ற புஷ்கரணிகள். ஆனா இந்த புஷ்கரணிக்கு ஏற்றம், இதை கண்டாலே போரும் பாபங்கள் விலகும் என்கிறார்கள். சந்திரனுக்கு ஒரு முறை ஒருவர் சாபத்தாலே தன்னுடைய உடல் தேய்ந்து கொண்டே போகும் என்கிற ஒரு குறை தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை தீர்த்து கொள்வதற்காக இந்த ஊருக்கு வந்து இந்த புஷ்கரணியை தரிசித்தாராம். இங்கு வந்து நீராடி பகவானை சேவிக்க வேண்டும்னு ஆசை. ஆனா வந்து இந்த புஷ்கரணியை கண்ட மாத்திரத்திலேயே அவருடைய வியாதி நீங்கி மறுபடியும் தன்னுடைய கலைகள் வளரப்பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. அதனால இதற்கு தரிசன புஷ்கரணின்னு பெயர். இந்த ஊர்ல இருக்கிற விமானத்தை அடுத்தது பார்ப்போம். உத்பல விமானம் என்று இதற்கு சொல்லப்படுகிறது. பலம் பலம் என்று இந்த உடல், பூத உடல் இருக்கிறதே, இதை சொல்லுவார்கள். உத்பலம், உத்பலம்னு சொன்னால் இந்த உடலை தாண்டி யோசிப்பது, இந்த உடலுக்கு அடுத்தது என்ன. நாம வாழ்க்கையில வாழும்போது இந்த உடல் எப்படி நன்னா இருக்கணும், உடலோடு வந்த உறவு முறைகள், உறவினர்கள், குடும்பம் என்னோடு ஆனந்தமாக இருக்க வேண்டும், உடல் சௌக்கியம், உடலால் வரக்கூடிய இன்பம், இதை மட்டும்தானே யோசிக்கிறோம். ஆனா இந்த கோவிலுக்கு வந்து பகவானை தரிசித்தோம் என்றால் உத்பலம், இந்த உடலை தாண்டி ஒரு அடிக்கு ஆத்மா எப்படி இருக்க வேண்டும், அவருடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யலாம் என்று பகவானுடைய அருளாலே நமக்கும் ஞானம் பிறக்கும். அதனால உத்பல விமானம்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்தலத்தினுடைய விருட்சம் அழகான ஒரு மகிழ மரம். இதுதான் இந்த ஊரினுடைய மற்ற அம்சங்கள். அடுத்தது முக்கியமான மற்றும் ஒரு சந்நிதி. இந்த ஊர்ல உயர்ந்த ஒரு கருடன், கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரத்துக்கு ஒரு கருடன் சேவை சாதிக்கிறார். ரொம்ப வரப்பிரசாதியான கருடன். ஆனா அவர் இருக்கிற உயரத்துக்கு அவருக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. பெரிய ஒன்பது கஜம் புடவையை மட்டும்தான் சாத்துகிறார்கள். இப்படியே கட்டங்கட்டமா போட்டிருக்கும். அது என்னமோ அந்த பாம்பினுடைய உடல் இருக்குமோ இல்லையோ, அது எப்படி ஒரு மாதிரி வரி வரியா இருக்குமோ, அப்ப பாம்புகளையே எடுத்து தன் பேரில் சுற்றி கொண்டிருப்பது போல ஐதிஹ்யம்னு சொல்லுகிறார்கள். அப்ப அதை போல கட்டங்கட்டமா போட்ட ஒன்பது கஜம் புடவை, இதைத்தான் அந்த கருடன் உடுத்தி கொள்ளுகிறார். உயர்ந்தவர், அவருக்கு அமிர்த கலசம் சமர்ப்பித்து என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கும் வல்லமையும் கருணையும் படைத்தவர். அந்த கருடனும் இங்கு எழுந்தருளி இருக்கிறார். அடுத்தது இந்த ஊர்னு சொன்னால் இன்னும் ரெண்டு பகுதிகளை நாம் பார்க்க வேண்டும். ஒன்னு, திருமங்கையாழ்வார் தான் இந்த ஊருக்கு வந்து மங்களாசாசனம் செய்தார். பல ஒரு பதினாலு பாசுரங்கள் மொத்தம் பாடியிருக்கிறார். அதுல முக்கியமா பத்து பாசுரங்கள் தன்னுடைய பெரிய திருமொழியில், ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி, அது முழுக்க பத்து பாசுரங்கள் தொடர்ந்து பாடிவிட்டார். அதை தவிர ஒன்னு ரெண்டு தனித்தனியாக தன்னுடைய சிறிய திருமடல் பெரிய திருமடல் இதிலும் சேர்த்து ஆங்காங்கு பாடியிருக்கிறார். அதுல முதல் பாசுரத்தில் தெரிவிக்கிறார், பெரும்புறக் கடலை அடலேற்றினை பெண்ணை ஆணை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத் தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்தாசையை அமுதம் பொதி இன்சுவை கரும்பினை கனியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே. இப்படி அப்படி இப்படி அப்படின்னு வரிசைய அடைமொழிகளை அடக்கி கொண்டு வருகிறார். பெரும் புறக்கடலை, பகவான் எப்படிப்பட்டவர்? இந்த உலகத்துக்குள்ள கடல்கள் பலவற்றை பார்த்திருக்கிறோம். இந்த சம்சாரத்தையே தாண்டி பெரிய கடலாக இன்பக் கடலாக பகவான் அமர்ந்திருக்கிறாரே, அதனால பெரும் புறக்கடலை அடல் ஏற்றினை, ரொம்ப பெரிய கர்வமுடைய பலமுடைய ஒரு எருது இருந்ததுனால் எப்படி இருக்கும், அதை போல அடக்க முடியாதவரை போல பகவான் இருக்கிறார். அடல் ஏற்றினை. அடுத்தது பெண்ணை, பகவானை பார்த்து இவர் பெண்ணுன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், கீழே அடலேற்றினைன்னு சொன்னார் அல்லவா, அடலேற்று ஏறுன்னு சொன்னா யாருக்காகவும் வசப்படாதவர்னு பொருள். ஆனா பெண்ணைன்னு சொன்னால் ஒரு கணவன் ஆனந்தமாக அழகா நேர்மையோடு ஒரு மனைவியிடம் நடந்து கொண்டான் என்றால் அந்த பெண் பணிந்திருந்து அந்த கணவனை எப்படி கவனித்துக் கொள்ளுகிறாள், அப்ப அந்த பணிவு தானாக வருகிறது. கணவன் நல்லவரா இருக்கணும், அவர் நல்லபடி வாழ்ந்து இவளையும் சௌக்கியமாக வைத்துக் கொண்டால் மனைவி எவ்வளவு தூரம் ஒரு ஆசையோடு இருக்கிறாள். அதை போல பகவானும் யாருக்குமே தோற்க முடிய தோற்க மாட்டார். ஆனா தன்னுடைய பக்தர்களிடத்தில் அவ்வளவு கைகட்டி கொண்டு பவ்யமாக நிற்பாராம். அதனால தான் அடலேற்றினை பெண்ணை என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை, அப்படியே முத்துக்களை எல்லாம் சேர்த்து வைத்தா எவ்வளவு அழகா இருக்குமோ அதை போல பகவானுடைய திருமேனி இருக்கிறது. பத்தர் ஆவியை, இப்ப ரெண்டு பேர் வந்துடுத்தா முதல்ல பெரும்புறக் கடலை என்று ஒரு பெயர் பகவானுக்கு சூட்டி விட்டார். இப்ப பத்தர் ஆவியை, பக்தர்களுக்கு இந்த பெருமான் தான் ஆவியாக இருக்கிறான். இவர்கள் பகவான் இல்லாட்டால் பக்தர்களால வாழ முடியாது. அதே போல பக்தர்கள் இல்லாவிட்டால் பகவானாலும் வாழ முடியாது. இப்படி ஒரு அழகான நெருக்கம் ரெண்டு பேருக்கும் உண்டு. பத்தராவியை நித்தில தொத்தினை, நித்தில தொத்துனா பெரிய முத்துக்களினுடைய ஒரு குவியல் என்று பொருள். இதை போல வரிசையா பாடிட்டு வர்றார். அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை. அரும்பு அலர்னு சொன்னால் அரும்பு என்பது கொஞ்சம் மொட்டித்து இருக்கக்கூடிய ஒரு புஷ்பத்தின் நிலை. அலர்னு சொன்னா சற்று விரிவடைந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது என்று பொருள் அல்லவா? அதை போல பகவானுடைய வயசை பற்றி சொல்லுகிறாராம். பகவானுக்கு ஒரு குழந்தைன்னு எடுத்துட்டால் முதல்ல சிசு, பிறந்த குழந்தைக்கு சிசுன்னு பெயர், அப்புறம் பாலன், அதுக்கப்புறம் யுவா என்று ஒவ்வொரு பெயர் சொல்றோமோ இல்லையோ, அதை போல குமாரன் உண்டு. பாலன், குமாரன், யுவா, விருத்தன் என்றெல்லாம் வடமொழியிலே சொல்லுவார்கள். இப்ப தமிழ்லையும் இளைஞன்னு சொல்றோம், அதுக்கு முன்னாடி பாலகன்னு சொல்றோம், அதுக்கு முன்னாடி குழவி, சிசு என்று சொல்லுகிறோம். இப்படி வார்த்தைகள் வச்சிருக்கோமோ இல்லையோ. பகவானுக்கு எப்படின்னால் யௌவனம் கௌமாரம்னு ரெண்டு நிலைகள். கௌமாரம் என்பது ஒரு பதினைந்து வயசு இல்ல பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு கௌமாரம்னு பெயர். அதுக்கு மேல இருக்கிறதுக்கு யௌவனம், இளமை பருவம்னு பெயர். பகவானுக்கு இளமை பருவம் தொடங்கிய நிலை, ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கிற நிலையில தான் பகவான் எப்பவுமே இருப்பாராம். அப்போ கௌமாரத்தினுடைய தாக்கம், சின்ன பிராயத்தினுடைய தாக்கமும் இருக்கும். ஆனா சின்னவன் கிடையாது, யுவா, இளைஞன், இளைமையை அடைந்தவன் அர்த்தம். அப்படி அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை அமுதம் பொதி இன்சுவை கரும்பினை. ரொம்ப அழகா ஆழ்வார் ஒரு தெரிவித்தார், கரும்பை வளர்க்கணும். பகவான் கரும்புன்னு சொன்னார். எந்த ஊர்ல இருக்கிற கரும்பான்னு கேட்டால், ஊர்ல இருக்கிற கரும்புக்கு தண்ணீரை கொட்டி கொட்டி கரும்பை வளர்க்கிறா, நீங்க அமுதத்தை கொட்டி கொட்டி கரும்பை வளர்த்து பாருங்கோ, அதுதான் எங்க பெருமாள்னு ஆழ்வாருடைய எண்ணம். இப்படிப்பட்ட பகவானை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டேனே என்று தெரிவிக்கிறார். அப்ப நாமும் சென்று நாட வேண்டாமா? போய் இந்த பகவானை கண்டிப்பாக சேவிக்க வேண்டும். அப்பேற்பட்ட அழகான பெருமான் நமக்காக வந்து பிறந்தவர். இன்னொரு பாசுரம் தெரிவிக்கிறார். வெண்சங்கம் உன்னேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே என்று இந்த ஆழ்வார் கடைசி பாசுரத்துல சொல்றார். ஆழ்வார் ஆயிரம் பாசுரங்கள் பாடியிருக்கிறார் அல்லவா? பெருமானிடத்துல கேட்கிறார், நான் பாடிண்டே இருக்கேனே வரிசையா, இதெல்லாம் உனக்கு புரியறதா இல்லையா? இதனுடைய பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும்னு ஆசை இருந்தால் வேணும்னா என்கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம் என்று ஆழ்வார் அழைப்பு விடுகிறார். பகவானுக்கு ரொம்ப ஆனந்தம். ஐயோ, ஆழ்வாரே தன்னுடைய பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லி கொடுப்பார்னால் கேட்க வேண்டாமான்னு ஆசைப்பட்டார். அதனால தான் இந்த ரெண்டு பேரும் திருமங்கையாழ்வாரே திரும்பவும் வந்து கார்த்திகையில் கார்த்திகையில் நம்பிள்ளை என்கிற ஆச்சாரியனாக பிறந்தாராம் ஒரு எட்டு நூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். கண்ணனே வந்து ராவணி ரோகிணி தானே, ரோஹிணி நட்சத்திரத்திலேயே பெரியவாச்சான் பிள்ளை என்கிற ஆச்சாரியனாக பிறந்தார். அப்ப திருமங்கையாழ்வார் இப்ப ஆச்சாரியனாயிட்டார்.
கண்ணன் வந்து சிஷ்யராக பிறந்து விட்டார். எல்லா அர்த்தங்களையும் அவரிடத்திலிருந்து, திருமங்கையாழ்வாரிடத்திலிருந்து கண்ணன் கற்றுக்கொண்டான் என்று தெரிவிக்கிறார்கள். அது ஆழ்வாருடைய பாசுரம். மற்றொருவர் இந்த ஊரில் இருந்த திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்று ஒரு சுவாமி. அவர் இந்த ஊர்ல கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். வெளியில சில வியாபாரங்களையும் வைத்து கொண்டிருந்தார். ஆனா பகவானிடத்துல நிறைய ஈடுபாடு உண்டு. அவர் ஒரு முறை இந்த பகவானை சேவித்து விட்டு வெளியே செல்லும் போது வாசலிலே, கோவில் வாசலில் ரெண்டு நாய்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தன. அப்படி பார்த்துட்டு இருந்தார். ஐயோ ஏன் சண்டை போட்டுக்கிறது, ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிறதே, எதுவும் ஆகிவிடக்கூடாதேன்னு பார்த்து கொண்டிருந்தவர் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த நாய்களுடைய எஜமானர்கள், சொந்தக்காரர்கள் இருப்பார்களே, அவர்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்து வாக்குவாதமாகிவிட்டது. ஓ நாய் தான் இப்படி பண்ணித்து, என் நாய் தான் இப்படி பண்ணித்துன்னு. ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அந்த வாக்குவாதம் கைகலப்பா ஆச்சு. அதுக்குள்ள அந்த கைகலப்பு க பெரிய கத்தியெல்லாம் கொண்டு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தி கொள்ளவே சென்று விட்டார்கள். ரெண்டு நாய் சண்டை போட தொடங்கினதுக்கு. இதை பார்த்தா நாம உடனே சிரிச்சுட்டு கை கொட்டி பத்து நிமிஷம் ஏதோ வேடிக்கையா பார்க்க கிடைச்சதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். திரும திருக்கண்ணமங்கையாண்டான் யோசிச்சார், தன்னுடைய சொத்து இந்த நாய் என்கிற எண்ணம் இருக்கவே தான் அந்த நாய்க்காக கொலை பண்ணுவதற்கு கூட ஒருத்தர் துணிகிறார் என்றால், அப்ப சொத்தான என்னை ரட்சிக்க என் சுவாமி நாராயணன் எதைத்தான் பண்ண மாட்டார். நான் எதுக்கு வேலை வாசலுக்கு போகணும், எதுக்கு வியாபாரம் பார்க்கணும், இது எதுவுமே என் காரியம் அல்ல. என்னை எப்படி வாழ வைக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்று பகவானுக்கு தெரியும். நான் இனி அவர் கோவிலிலேயே இருந்து படுகாடு கிடந்து கைங்கரியம் மட்டும்தான் செய்ய போகிறேன். ஸ்வ திருக்கண்ணமங்கையாண்டான் ஸ்வவியாபாரத்தை விட்டார் என்று தெரிவிப்பார்கள். தனக்கென்று எந்த தனிப்பட்ட காரியங்களையும் வைத்துக் கொள்ளாமல் கைங்கரியம் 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 என்றே இருந்தாராம். சுவாமி பகவான் ரட்சிக்கப் போகிறார், நான் ஏன் கடந்து குதிக்க வேண்டும்னு அவருக்கு எண்ணம். இப்படி பெரியோர்களெல்லாம் வாழ்ந்த ஊர் இந்த திருக்கண்ணமங்கை என்கிற திவ்ய கஷேத்திரம். இந்த ஊரையும் சேவித்துக் கொண்டோம். அடுத்து அருகிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு கிருஷ்ண கஷேத்திரம், அதை தரிசிப்போம்.